வைகுண்டத்தை இருப்பிடமாக கொண்டிருக்கும் பரம்பொருள் மகாவிஷ்ணு பூலோகத்தை காப்பதற்காக பல சமயங்களில் பல்வேறு அவதாரங்களை எடுத்தார். அதில் முக்கியமான பத்து அவதாரங்களை சிறப்பாக தசாவதாரம் என்று குறிப்பிடுகின்றோம். தசாவதாரம் என்பது உலகை காக்கும் திருமாலின் பத்து தெய்வீக அவதாரங்களை குறிக்கும் சொல்லாகும். தசம் என்றால் பத்து என்பது அதன் பொருள். உலகில் அதர்மம் அதிகரிக்கும் போதெல்லாம் தர்மத்தை நிலைநாட்டவும் தீமைகளை அழித்து உயிர்களின் நல்வாழ்வை உறுதி செய்யவும் திருமால் அவதாரம் எடுப்பதாக இந்து தத்துவம் விளக்குகின்றது. எண்ணற்ற அவதாரங்களை எடுத்திருந்தாலும் மச்சம் முதல் கல்கி வரை உள்ள பத்து அவதாரங்கள் மட்டும் தசாவதாரம் என பெருமையுடன் போற்றப்படுகின்றனர். இந்த அவதாரங்கள் புராண கதைகளாக மட்டும் இல்லாமல் மனித வாழ்க்கை முன்னேற்றம், ஒழுக்கம், நீதி, வீரியம் மற்றும் தர்மத்தின் வெற்றியை எடுத்துரைக்கும் ஆழ்ந்த தத்துவங்களையும் கொண்டுள்ளது. திருமாலின் தசாவதாரங்கள். முதல் அவதாரம் மச்ச அவதாரம், இரண்டாவது அவதாரம் கூர்ம அவதாரம், மூன்றாவது அவதாரம் வராக அவதாரம், நான்காவது அவதாரம் நரசிம்ம அவதாரம், ஐந்தாவது அவதாரம் வாமன அவதாரம், ஆறாவது அவதாரம் பரசுராம அவதாரம், ஏழாவது அவதாரம் RAMA அவதாரம், எட்டாவது அவதாரம் பலராம அவதாரம், ஒன்பதாவது அவதாரம் ஸ்ரீ கிருஷ்ண அவதாரம், பத்தாவது அவதாரம் கல்கி அவதாரம். இப்படி திருமாலின் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுகின்ற இந்த பத்து அவதாரங்களை பற்றியும் ஒவ்வொன்றாக ஒவ்வொரு பதிவில் பார்க்கலாம். இந்த ஏழாவது பதிவில் ஏழாவது அவதாரமான ஸ்ரீ ராம அவதாரம் தோன்றிய வரலாறு பற்றி பார்க்கலாம். வழிபாடு குறித்த உங்களது கேள்விகளையும் சந்தேகங்களையும் கமெண்ட்ஸில் பதிவு செய்யவும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிடுங்க. எங்க வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் எதை பற்றிய ஆன்மீக தகவல்களை அறிய விரும்புகிறீர்கள் என்று கமெண்ட் பண்ணுங்க. ஸ்ரீராம அவதாரம். ஒரு காலத்தில் சரயு நதிக்கரையில் அமைந்திருந்த அயோத்தி என்ற அழகிய நகரம் செழிப்பாலும் நீதியாலும் உலகுக்கே முன் உதாரணமாக விளங்கியது. அந்த நகரத்தை ஆட்சி செய்தவர் தசரத சக்கரவர்த்தி. அவர் சிறந்த அரசர், மக்களின் நலனை தனது வாழ்வாக கொண்டவர். ஆனால் அவரது மனதில் ஒரு பெரிய குறை இருந்தது. அரசும் செல்வமும் இருந்தும் அவருக்கு ஒரு வாரிசு இல்லை. இந்த வேதனையை தாங்க முடியாமல் முனிவர்களின் ஆலோசனையின்படி தசரதர் புத்திர காமேஷ்டி யாகம் செய்தார். யாகத்தின் முடிவில் அக்னி தேவன் தோன்றி பிரசாதமாக பாயாசத்தை வழங்கினார். பாயாசம் நான்கு பங்குகளாக பிரிக்கப்பட்டு ஒரு பங்கு கௌசல்யாவிற்கும், ஒரு பங்கு கைகேயிக்கும், மற்ற இரண்டு பங்கு சுமித்ரைக்கும் வழங்கப்பட்டது. மூன்று ராணிகளும் பாயாசத்தை பெற்றுக்கொண்டனர். சில காலத்தில் அயோத்தி அரண்மனையில் ஆனந்தம் பொங்கியது.
ராணி கௌசல்யாவிற்கு ஸ்ரீராமர் பிறந்தார். ராணி கைகேயிக்கு பரதன் பிறந்தார். ராணி சுமித்ரைக்கு லக்ஷ்மணன் மற்றும் சத்ருகனன் பிறந்தனர். அந்த நொடியில் இருந்தே ராமபிரான் சாதாரண குழந்தை அல்ல என்பது அனைவருக்கும் புரிந்தது. அமைதியான முகம், கருணை நிறைந்த பார்வை, இயல்பான ஒழுக்கம் இவை அனைத்தும் ராமபிரானின் அடையாளங்களாக இருந்தது. ராமபிரான் வளர வளர அவரது பண்புகள் மலர்ந்தது. ஒரு நாள் விஸ்வாமித்ர முனிவர் அயோத்திக்கு வந்து தசரதரிடம் தனது யாகங்களை அரக்கர்கள் குலைப்பதாகவும் அதை காக்க ராமனை உடன் அனுப்ப வேண்டும் என்றும் கேட்டார். தசரதரின் மனம் கலங்கியது. ஆனால் ராமர் அமைதியாக தந்தையிடம், தந்தையே, தர்மத்தை காப்பது என் கடமை என்று கூறி வனத்திற்கு கிளம்பினார். வனத்தில் ராமர் தடாதகை என்ற அரக்கியை வதம் செய்தார். மாரீசன், சுபாகு போன்ற அரக்கர்களை விரட்டினார். விஸ்வாமித்திரரிடம் இருந்து தெய்வீக ஆயுதங்களை பெற்றார். அன்றே ராமர் தர்மத்தின் காவலன் என்பதை உலகம் உணர்ந்தது. பின்னர் அவர்கள் மிதிலை நகரை அடைந்தனர். அங்கு அரசர் ஜனகரின் புதல்வியான சீதா தேவிக்கு சுயம்வரம் நடந்தது. நிபந்தனை ஒன்றுதான், சிவபெருமானின் கனமான தனுசை எடுத்து முறிக்க வேண்டும். பல அரசர்கள் முயற்சி செய்து தோற்றனர். சபை அமைதியில் மூழ்கியது. அப்போது ராமபிரான் முன்னே வந்தார். அமைதியாக தனுசை எடுத்து ஒரு கணத்தில் அதை முறித்தார். அந்த ஒளி உலகையே அதிர வைத்தது. சீதையின் கண்களில் மகிழ்ச்சி, ஜனகரின் ஆனந்தம். இவ்வாறு ராம சீதா திருமணம் நடந்தது. திருமணத்திற்கு பிறகு வழியில் பரசுராமரை சந்தித்த ராமர் அவரது அகங்காரத்தை அடக்கி தமது தெய்வீக தன்மையை வெளிப்படுத்தினார். அயோத்திக்கு திரும்பிய பின் ராமரை பட்டத்து இளவரசனாக்க அறிவிக்க தசரதர் முடிவு செய்தார். நகரம் முழுவதும் விழா கோலம் பூண்டது. ஆனால் விதி வேறு தீர்மானம் செய்திருந்தது. மந்தரையின் தூண்டுதலால் கைகேயி தன் இரு வரங்களை நினைவூட்டி ராமபிரான் பதினாலு ஆண்டுகள் வனவாசம் செல்ல வேண்டும் என்றும் பரதன் அரசனாக வேண்டும் என்றும் வரம் கேட்டார். தசரதர் உடைந்து போனார். ராமர் சற்றும் கலங்கவில்லை. தந்தையின் சொல்தான் என் தர்மம் என்று கூறி வனவாசத்தை ஏற்றுக்கொண்டார். சீதா தேவியும் தன் கணவருடன் வனமே அரண்மனை என்று உடன் சென்றார்கள். லக்ஷ்மணன் சகோதரரை விட்டு பிரிய மறுத்து ராமபிரானுடன் சென்றார். வன வாழ்க்கை தொடங்கியது. பல முனிவர்களின் ஆசிரமங்களில் தங்கி அரக்கர்களின் அட்டூழியங்களை அழித்தார். ஆனால் அந்த அமைதியான வாழ்க்கை நீடிக்கவில்லை. மாரீசன் தங்க மானாக வந்து சீதாதேவியின் மனதை கவர்ந்தான். இவ்வளவு அழகான மானை நான் இதுவரை கண்டதே இல்லை என்று சீதை கூற ராமர் தயங்கினார்.
ஆனால் சீதையின் ஆசைக்காக ராமர் அந்த மானை தேடி சென்றார். சற்று நேரத்தில் மாரீசன் ராமரின் குரலில் தனக்கு ஆபத்து என்று சத்தம் கேட்க சீதா தேவியுடன் இருந்த லக்ஷ்மணர் அண்ணனை காப்பாற்ற சென்றார். அவர் செல்லும் போது சீதா தேவியிடம் எந்த காரணத்திற்காகவும் தான் வரைந்த லக்ஷ்மண ரேகையை விட்டு வெளியே வர வேண்டாம் என்று கூறி சென்றார். ஆனால் துறவி வேடத்தில் சீதையின் முன் தோன்றினான் ராவணன். பிக்ஷாம் தேகி என்று சொல்லி தர்மம் கேட்டான். சீதையும் துறவிக்கு மரியாதை செய்வது தர்மம் என்று எண்ணி அவனுக்கு தர்மம் வழங்க லக்ஷ்மண ரேகையை விட்டு தாண்டி வந்தார். உடனே ராவணன் தனது உண்மை உருவத்தை வெளிப்படுத்தி சீதையை வலுக்கட்டாயமாக இலங்கைக்கு கடத்தி சென்றான். சீதையை இழந்த ராமரின் வேதனை அளவிட முடியாதது. சீதையை தேடி அலைந்த ராமர் கிஷ்கிந்த மலைப்பகுதியில் சுக்ரீவனை சந்தித்தார். இருவரும் நட்பு கொண்டனர். வாலியை வதம் செய்து சுக்ரீவனை அரசனாக்கினார். அதற்கு பதிலாக சுக்ரீவன் சீதையை தேடும் பணியில் முழு வானர சேனையும் ராமருக்கு கொடுத்தார். அந்த வேளையில் தோன்றிய ஒளியே ஹனுமான். எல்லையில்லாத பக்தியும் அபாரமான பலமும் கொண்டவர். ராமரின் மோதிரத்தை பெற்றுக்கொண்டு கடலை தாண்டி பொறுப்பை ஏற்றார். ஒரே தாவில் கடலை கடந்த ஹனுமான் லங்கையை அடைந்தார். அசோக வனத்தில் துயரத்தில் இருந்த சீதையை கண்டார். ராமர் விரைவில் வருவார் என்ற தைரியம் அளித்து தன் வாலில் தீயேற்றி லங்கையை எரித்தார். பிறகு சீதா தேவியிடம் இருந்து சூடாமணியை வாங்கி கொண்டு ராமரை நோக்கி கண்டேன் சீதையை என்று முழக்கத்தோடு ஹனுமன் ராமரை வந்து அடைந்தார். பின்னர் ராமர் வானர சேனையுடன் கடற்கரையை அடைந்தார். சமுத்திரத்தை கடக்க முடியாத நிலை வந்தபோது நளன் தலைமையில் கடலில் சேது பாலம் அமைக்கப்பட்டது. பிறகு ராமருடைய படை கடலை தாண்டி இலங்கையை அடைந்தது. இலங்கையில் பெரும் யுத்தம் வெடித்தது. நாள்தோறும் வீரர்கள் வீழ்ந்தனர். இந்திரஜித், கும்பகர்ணன் போன்ற வல்லமை மிக்க வீரர்கள் போர்க்களத்தில் அழிந்தனர். இறுதியாக ராமரும் ராவணனும் நேருக்கு நேர் மோதினர். பல நாட்கள் நடந்த அந்த போரில் ராவணனை வதம் செய்து ராமபிரான் வெற்றி பெற்றார். பிறகு சீதாதேவி அக்னி பரீட்சைக்கு உள்ளானார். அடுத்து அவரை மீட்டு வனவாச காலம் முடிந்ததும் அயோத்தி திரும்பினார். அயோத்தி திரும்பியவுடன் பட்டாபிஷேகம் நடைபெற்றது. ராமர் தங்க சிம்மாசனத்தில் அமர்ந்தார். சீதாதேவி அருகில் அமர்ந்தார்கள். அரசர்கள், முனிவர்கள், மக்கள் அனைவரும் சாட்சியாக ராமராஜ்யம் தொடங்கியது. ஆரம்பத்தில் எல்லாம் அமைதியாக இருந்தது. நீதி, நேர்மை, சமத்துவம் நிறைந்த ஆட்சி. மக்கள் சந்தோஷமாக வாழ்ந்தார்கள். ஆனால் சில காலத்திற்கு பிறகு நகரத்தில் மெதுவாக ஒரு குரல் எழுந்தது. சீதா ராவணனின் அரண்மனையில் இருந்தாலே அவள் தூய்மையானவளா? இந்த வார்த்தைகள் ராமரின் காதில் விழுந்த போது அவர் உள்ளம் உடைந்தது.
சீதையின் பாவனை பற்றி ராமருக்கு சிறிதும் சந்தேகம் இல்லை. ஆனால் அவர் அரசன். ஒரு அரசன் தனது தனிப்பட்ட உணர்ச்சியை விட மக்களின் நம்பிக்கையே உயர்வாக பார்க்க வேண்டியவர். மிகுந்த வேதனையுடன் ராமர் சீதையை அழைத்தார். தனது உள்ளத்தை அடக்கி மக்களின் மன நிம்மதிக்காக சீதையை மீண்டும் வனத்திற்கு அனுப்ப வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. சீதை எதையும் கேட்கவில்லை. கண்ணீருடன் ஆனால் மன உறுதியுடன் தர்மமே என் துணை என்று சொல்லி வனத்திற்கு சென்றார்கள். வனத்தில் வால்மீகி முனிவரின் ஆசிரமத்தில் சீதை தங்கினார். அங்கே லவன், குசன் என்ற இரு மகன்களை பெற்றார். அந்த குழந்தைகள் தந்தையின் பெயரை அறியாமல் ஆனால் தந்தையின் குணங்களுடன் வளர்ந்தார்கள். வால்மீகி முனிவர் ராமரின் வரலாற்றை ராமாயணமாக எழுதி அதை லவகுசர்களிடம் பாடமாக கற்றுக் கொடுத்தார். பல ஆண்டுகளுக்கு பிறகு அயோத்தியில் ஒரு பெரிய யாகம் நடைபெற்றது, அஸ்வமேத யாகம். அந்த யாகத்தில் லவகுசர்கள் ராமாயணத்தை பாடினார்கள். அவர்கள் பாடிய ஒவ்வொரு சொல்லும் ராமரின் உள்ளத்தை உருக்கியது. கண்களில் நீர் வழிந்தது. அப்போது ராமருக்கு ஒரு உண்மை தெரிந்தது, அவர்கள்தான் தன் மகன்கள் என்று. சீதையை அழைத்து வர சென்றார் ராமபிரான். மக்கள் முன்னிலையில் சீதாதேவி தன் தூய்மையை நிரூபிக்க பூமி தாயை வேண்டினார்கள். நான் எப்போதும் ராமருக்கு உண்மையாக இருந்திருந்தால் பூமி தாயே என்னை உன் மடியில் ஏற்றுக்கொள் என்று கூறினார்கள். அந்த நொடியில் பூமி மாதா பிளந்து பூமாதேவியுடன் சீதா தேவி ஐக்கியமானார்கள். ராமபிரான் அதிர்ந்து போனார். அயோத்தி நகரம் முழுவதும் சோகத்தில் ஆழ்ந்தது. அதன் பிறகு ராமபிரான் தனது கடமையை விடவில்லை. மக்களை தன் குழந்தைகள் போல காத்தார். நீதி வழுவாத ஆட்சியை தொடர்ந்து நடத்தினார். பல ஆண்டுகள் கழித்து காலம் நிறைவு பெற்ற போது ராமபிரான் சராயு நதிக்கரையில் தியாகம் செய்து தமது அவதாரத்தை முடித்து கொண்டார். இதுவே ஸ்ரீ ராம அவதாரம் தோன்றிய வரலாறாகும். அடுத்த பதிவில் எட்டாவது அவதாரமான ஸ்ரீ பலராம அவதாரம் தோன்றிய வரலாறு பற்றி பார்க்கலாம். சர்வம் சிவார்ப்பணம், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். உங்கள் பொன்னான நேரத்தை Suhas Aanmeega Maiyam யூடியூப் சேனலில் செலவிட்டதற்கு நன்றி.